Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நம்மளுடைய ஒரு குட்டி ஒரு கார்டன் இருக்கும் இல்லையா, அங்கே வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறி பயிர்கள் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த நாற்றுக்கள் சனிக்கிழமை எங்கள் ஊர் சந்தை, அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா காலையிலே நேரத்திலே போ நேரத்திலே போனோம் அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாக வச்சுருப்பாங்க, நேரத்தில் தான் கிடைக்கும், எல்லா நாற்று வகைகளும் வச்சுருப்பாங்க. அதனால் அங்கே போய் நேரத்திலே வாங்கிட்டு வந்துட்டேன். அதை நம்ம கார்டனில் வச்சு விடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இது மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா கத்திரி நாற்று, மிளகா நாற்று அண்டு தக்காளி நாற்று இது எல்லாமே இருந்தது. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து அஞ்சு கட்டு இருந்தது. கத்திரி நாற்று ரெண்டு, மிளகா நாற்று ரெண்டு, தக்காளி நாற்று ஒன்று. மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா இரநூறுபா வந்தது. அந்த கத்திரி நாற்று மட்டும் ஒரு கட்டு வந்து அறுபது ரூபா சொல்லியிருந்தாங்க. அப்புறம் ஐம்பது பேசிட்டு அப்புறம் ஒரு ஐம்பது ரூபா போட்டுக்கிட்டாங்க. சரின்ட்டு வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு காய்கறிலாம் வாங்கிட்டு வரும்போது திரும்ப கூப்பிட்டு ஒரு கட்டு அந்த நாற்று தக்காளி நாற்று ஒன்று கொடுத்தாங்க எக்ஸ்ட்ரா. அப்புறம் அதையும் வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்கிட்டு வந்துட்டு சரி அப்படியே வச்சு விடலான்னு சொல்லிட்டு வச்சு விட ஆரம்பித்தேன். காலையில் நேரத்துலேயே மற்ற வேலைகள்லாம் முடிச்சுட்டு வைக்கிறக்கே பார்த்தீங்கன்னா மதியம் ஆயிடுச்சு. நல்ல வெயிலாகவே இருந்தது. சரி அப்படியே வச்சோம் அப்படின்னா வாடிருமே அப்படின்னு சொல்லிட்டு கையோடய வச்சு விட்டுலான்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளே போய் கார்டனுக்குள்ளே போயிட்டு இந்த பழைய புல்லெல்லாம் வந்து நிறைய இருந்தது. சின்ன சின்ன புற்கள்லாம் வந்துருந்தது. சரி அதை பறித்து விட்டுட்டு வச்சோம் அப்படின்னா தான் நம்மளுக்கு வந்து இடம் எந்த அளவுக்கு நம்மளுக்கு வைக்க முடியும் அந்த அளவுக்கு நம்மளுக்கு புரியும். அந்த இடம் கரெக்டாக தள்ளி தள்ளி வைக்கணும் இல்லையா. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே ஃபுல்லாக வாழை நாற்று வச்சு விட்டுருக்கேன். வாழைக்கன்றுகள் நிறையவே வச்சு விட்டுருக்கேன். ஒரு பத்து பதினஞ்சு கன்று இருக்கும். இந்த இடத்துக்குள்ளே இவ்வளோ கன்று தேவையில்லை. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சரி கொண்டு வந்துட்டாங்க, வேஸ்ட்டு பண்ண வேண்டாமே அப்படின்ட்டு ஃபுல்லாகவுமே வச்சு விட்டேன். ஏன்னா வாழைக்கன்று அது வாழையடி வாழையாக வந்துகிட்டே தான் இருக்கும். நம்ம ஒரு கன்று வச்சாவே போதும். சரி நம்ம வீட்டுக்கு இலையாவது நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம தினமும் பூஜைகள்லாம் பண்ணுறோம். இன்னொன்று வந்து இலையில சாப்பிட்றதுக்கு எங்கள் வீட்டில் ரொம்ப விருப்பப்படுவாங்க, பசங்களும் சரி ஹஸ்பண்டும் சரி. அதனால் சரி அந்த இலைக்காகவாவது நம்ம வளர்த்துக்கலாம், மற்றதெல்லாம் கூட பழத்துக்கு வச்சுக்கலாம், காய்க்கு வச்சுக்கலாம் அப்படின்ட்டு அப்படியே ஃபுல்லாக இருந்த ஒரு பதினஞ்சு கட்டையுமே அப்படியே ஃபுல்லாக வச்சு விட்டுட்டேன். வச்சு விட்டது ஒன்று கூட வேஸ்ட்டாக போகலை. ரொம்ப நாள் வரைக்கும் கூட ஒரு சில கட்டைகள் வராமல் இருந்தது. அப்புறம் அந்த மழை நச நசன்னு அப்படியே பேஞ்சிட்டே இருக்க இருக்க மறுபடியும் குருத்து விட்டு வச்ச கட்டைகள் அத்தனுமே தளைஞ்சு வந்துருச்சு. ஒரு இடத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாகவே அது அழுகி போச்சுன்னு சொல்லிட்டு சும்மா தூக்கி போட்டுட்டோம், வேஸ்ட்டாக போகட்டும் அப்படின்ட்டு, அது வராது அப்படின்ட்டாங்க. ஆனால் அதுவுமே பார்த்தீங்கன்னா மறுபடியும் முளைச்சி ஒரு இடத்துலேயே ஒரு நாலு அஞ்சு ஆறு வாழை மரம் மொத்தமாகவே இருந்தது. அப்புறம் அதையெல்லாம் கொஞ்சம் தனித்தனியாக பிரித்து வச்சேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த தொழு உரம், மாட்டோட தொழு உரம் இது வந்து கொண்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷமே இருக்கும், ஒரு எட்டு மாதம் இருக்கும். அங்கே திண்டுக்கல் வீட்டில் இருக்கையில் அம்மா ஊருக்கு போயிட்டு அக்கா வீட்டில் இருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அங்கே ஆடுலாம் வச்சுருக்காங்களே, சரி செடிகளுக்கு நம்ம தொட்டி செடி வச்சுருந்தப்போ அதுகளுக்கெல்லாம் போட்டு விட்டுக்கலாம் அப்படின்னு கொண்டு வந்தது. தொட்டிகளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் போட்டுட்டு அப்படியே க மூட்டையாக கட்டி வச்சுருந்தேன். மறுபடியும் காலி பண்ணிவிட்டு நம்ம இங்கே வரும்போது அதையுமே எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்புறம் எடுத்துகிட்டு வந்து அப்படியே கார்டனுக்குள்ளே ஒரு பக்கம் அப்படியே ஓரமாக போட்டேன். அதெல்லாம் அப்படியே இத்துருச்சு. இத்து போயிட்டு அந்த ஆட்டு அந்த தொழு உரம் எல்லாமே நல்லா மக்கிடுச்சு. சரி அங்கேயே கிடக்குதுன்னு கொஞ்சம் பயமாகவே த ஏன்னா ஏதாவது பூச்சி கீச்சி போய் உள்ளே இருக்கும் அப்படின்ட்டு கொஞ்சம் தள்ளி நின்று இப்படி லைட்டாக அப்படியே தட்டி விட்டுட்டு ஒன்றுமே உள்ளே இல்லை, சரி பரவாயில்லன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அந்த தொழு உரத்தெல்லாம் வந்து ஒரே இடத்துல கொட்டி வச்சுருக்கேன். இனி நம்ம செடிகளுக்கு துளசி செடி, வெளியில் உள்ள மல்லிகைப்பூ செடி, இங்கேயுமே வைக்கக்கூடிய இந்த தக்காளி செடி, கத்திரிக்காய் செடியெல்லாம் கொஞ்சம் வேர் பிடிச்சி வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு விட்டோம்னா நல்லா அந்த ஆட்டு உரத்து தொழு உரத்துக்கு தக்காளி கன்றுலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஈடு நிறைய கொடுக்கும், நல்லா ஹெல்த்தியாக வளர ஆரம்பிக்கும். அதனால் சரின்ட்டு ஒரு மூலையிலே கொட்டி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அந்த எக்ஸ்ட்ரா இருந்த அந்த புல்லெல்லாம் பறிச்சுட்டு அப்படியே கார்டனில் வந்து ஓரளவுக்கு ஒரு ஒரு அடி கேப்பில் தான் வச்சேன். ஏன் அப்படின்னா இது வந்து இடம் ரொம்ப கம்மி தான், ஆனால் நாற்று பார்த்தீங்கன்னா நிறைய இருந்தது. கிட்டத்தட்ட நம்ம ஒரு ஏக்கராக்கே வைக்கலாம். இதை வந்து எப் ஒரு ரெண்டு அடிக்கு தள்ளி வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் செடிகள் வந்து நல்லா பெருசாக வளரும். இன்னொன்று வந்து நிறைய நம்மளுக்கு வந்து காய்கறிகள் வந்து நிறைய காய்க்க ஆரம்பிக்கும். நான் வந்து ஒரு அடிக்கு ஒரு அடி தான் வச்சு விட்டேன். ஏன்னா அந்த வாழைக்கன்று வளர்ந்துருச்சு அப்படின்னாவே நிழல் வந்துடும். ஏற்கனவே வந்து ரெண்டு பக்கமும் தென்னை மரம் இருக்குது. அந்த தென்னை மரத்துடைய நிழலே வந்து எந்த செடியுமே வர்றதில்லை. எது வச்சாலுமே வந்து அந்த தென்னை மரம் வளர வளர முதல்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே எல்லா மர வகைகள் வச்சுருந்தேன். பப்பாளி, மாதுளம்பழம் செடி, கொய்யா மரம் எல்லாமே இருந்தது. இதில் கொய்யா மரம்லாம் இந்த இடத்துல இப்போ நான் கொத்திட்டு இருக்கிற இடத்துல தான் வச்சுருந்தேன். அப்போல்லாம் நல்லா காய்ச்சது. நல்லா பெரிய கொய்யான்னு சொல்லுவோம்ல, நல்லா பெருசாக இருக்கும், ராட்சச கொய்யா மாதிரி இருக்கும். அந்த மரம் இருந்தது. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னே தெரில, நாங்கள் திரும்பி வந்தோடனே அந்த மரத்தையே காணோம். அப்புறம் அப்படியே விட்டாச்சு. அப்புறம் இப்போ அந்த நிழல் இருக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா மற்ற செடிகள் வந்து தென்னை மரம் வளர்ந்துருச்சு இல்லையா, மற்ற செடிகள் வர்றதில்லை. சரி இப்போக்கி ஓரளவுக்கு வந்து வச்சு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வச்சேன். இப்போ பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லையா, அந்த தூக்கி போட்ட அந்த வாழைக்கட்டை எல்லாமே ஒரே இடத்துல மொத்தமாக வேர் பிடிச்சி தலைய ஆரம்பிச்சிருச்சு. இதெல்லாம் ஃபஸ்ட்டு நான் அழுகி போச்சுன்னு தான் தூக்கி போட்டுட்டோம், வேஸ்ட்டாக போயிடுச்சு அப்படின்னு. ஆனால் அதுவே வந்து மறுபடி அந்த வாழை கட்டையோட அந்த தண்டு இருந்தாவே வந்துடும். அப்படி தான் அதுவும் வந்துருச்சு. அப்புறம் அதையுமே தனித்தனியாக கொஞ்சம் இடம் விட்டுட்டு கொஞ்சம் கேப்பு அதிகமாக உள்ள இடத்துல அப்படியே நான் ஃபுல்லாக வச்சு விட்டுட்டேன்.
எனக்கு வந்து இந்த கார்டன் வச்சு வளர்க்குறது ரொம்ப பிடிக்கும். செடிகள்லாம் அதிகமாக வச்சு வளர்க்கணும் அப்படின்னு நினைப்பேன். அது என்னென்ன பலன் கொடுக்குதோ இல்லையோ, நல்ல பச்சை பசேல் நம்ம கண் எங்கெங்கெல்லாம் கண்ணு பார்க்குதோ அங்கே ஃபுல்லாக நல்லா பச்சை பசேன்னு இருக்கணும் அப்படின்னு நான் நினைப்பேன். அதனாலே பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி செடிகள் வந்து நிறைய வச்சு விட்டுட்டேன். வாழைக்கன்று எந்த அளவுக்கு வரட்டுமோ அந்த அளவுக்கு வரட்டும். எவ்வளவு அது வாழைக்காய் கொடுத்தாலும் சரி, இல்லை பழம் கொடுத்தாலும் சரி, இல்லை சின்னதாகவே வந்தாலும் சரி, இல்லை பெருசாகவே வந்தாலும் சரி, இருக்கிற வரைக்கும் அது இருக்கட்டும் அப்படின்ட்டு ஃபுல்லாமே வச்சு விட்டுட்டேன். இப்போ இதுக்கு கூட தான் ஊடு பயிராக வந்து இந்த கத்திரி, மிளகா நாற்று, தக்காளி நாற்று இதெல்லாமே நான் வச்சு விடுறேன். ஏன்னா இது கொஞ்சம் வளர்றதுக்கு கொஞ்சம் லேட்டாக லேட்டாக அது கொஞ்சம் வளர்ந்துடும். அதுவும் இந்த பட்டம் வந்து இந்த ஆடி முடிகிற பட்டத்தில் வந்து இந்த மாதிரி செடிகள் வச்சோம் அப்படின்னா நல்லா வந்து தழைஞ்சு வந்து நம்மளுக்கு வந்து சீக்கிரம் வந்து காய்கள் கொடுக்க ஆரம்பிக்கும். இதுதான் செடிகள் வைக்கக்கூடிய பட்டமே. வந்து இந்த நேரத்தில் வந்து நம்ம பீக்கங்காய், பாவக்காய் இதெல்லாமே நம்ம போட்டு விடலாம். இனி அடுத்து வந்து அதெல்லாம் வாங்கி அந்த வேலியோரத்தில் போட்டு விடலான் இருக்கிறேன். அடுத்து வாங்கிட்டு வந்தோடனே அதெல்லாம் நம்ம போட்டு விடலாம். இப்போ அதுலேருந்து பறித்த அந்த வாழைக்கண்டை தனித்தனியாக பிரித்து தனியாக வச்சுட்டேன். வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து களைக்கொத்தில் தான் வந்து கொத்தி கொத்திக்கிட்டே வந்தேன். கை வந்து வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு மாதிரி கைக்குள்ளே வந்து எரிச்சல் வந்துருச்சு. நம்ம கையில் சாப்பிட்டா தானே இருக்கும் இல்லையா, அது களைக்கொத்து பிடிச்ச உடனே வந்து எரிச்சல் வர ஆரம்பிச்சது. சரி ஓகே அப்படின்னா அப்புறம் கடப்பாறையில் வந்து ஒவ்வொரு குத்து அப்படியே வந்து லைட்டாக கொத்தி விட்டுட்டு அந்த வேர் உள்ளே போகிற வரைக்கும் வந்து இருந்தால் போதும் அந்த ஹோல்ஸு, அந்த அளவுக்கு மட்டும் கொத்தி விட்டுட்டு அப்புறம் மறுபடியும் வச்சு விட்டேன். இது டக்குன்னு எப்படி இந்த ஞாபகமெல்லாம் வந்தது அப்படின்னா, அப்போ நான் சின்ன பிள்ளையெல்லாம் இருக்கையில் எங்கள் வீட்டில் இந்த மிளகா நாற்றெல்லாம் வைப்பாங்க. வயலில் வந்து ஆளுகள் கூட்டிகிட்டு போய் மிளகா நாற்று வைப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லாத அந்த காலத்தில் கூட குடத்துல தண்ணி எடுத்துகிட்டு போய் அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு இடத்துலையும் ஊற்றுவாங்க. அது அப்புறம் ஊறிடும் இல்லையா, அதுக்கப்புறம் வந்து களைக்கொத்தில் கொத்துவாங்க. இல்லை அப்படின்னா இந்த மாதிரி கடப்பாறையில் ஒரு குத்து குத்துவாங்க. இதெல்லாம் அப்பா செஞ்சுட்டு வருவாங்க. நாங்கள் பின்னாடி இந்த நாற்றெல்லாம் வச்சுக்கிட்டு போவோம். உரம் நான் ரொம்ப போய் உள்ளே வேலை செஞ்சதில்லை. அப்படியே ஆளுங்க வேலை செய்வாங்க, நான் வந்து கூட இருந்து வேடிக்கை பார்ப்பேன். அப்புறம் நம்மளுக்கு ஒரு ஆசை வரும் இல்லையா, நம்ம உள்ளே போய் வேலை செய்கிறது. அப்படி தான் அந்த க தோட்டத்தில் போயிட்டு அந்த வயக்காட்டில் போயிட்டு இப்படியெல்லாம் அந்த மிளகா வச்ச ஞாபகங்கள்லாம் வந்தது. அப்புறம் அப்பா செய்கிற அந்த ஞாபகம் வந்தது. சரி நம்ம இந்த கடப்பாறையில் ஒரே குத்து குத்துனோம்னா அந்த ஆழமும் நல்லா கீழே போயிடும், அப்புறம் வந்து நம்மளுக்கு செடி வைக்கிறதுக்கும் போதும், ரொம்ப கொத்தணுங்கிறது கிடையாதுல்ல அப்படின்ட்டு மறுபடி அப்பா செஞ்ச ஞாபகம் வந்தோடனே உடனே டக்குன்னு கடப்பாறை எடுத்துகிட்டு வந்து ஒவ்வொரு கொத்து கொத்திட்டு அப்புறம் எல்லா செடிகளையும் அப்படியே வச்சு விட்டேன். செடி வந்து நிறைய தான் இருந்தது. அதனால் என்ன பண்ணேன் அப்படின்னா கொஞ்சம் நல்லா வந்து உறுதியாக இருக்க செடியெல்லாம் ஒவ்வொன்றும் வச்சேன். நல்லா கொஞ்சம் சோர்ந்து போன செடி, கொஞ்சம் ரொம்ப தண்டெல்லாம் ரொம்ப சிறுசாக இருக்கிற செடிகள்லாம் ரெண்டு ரெண்டு சேர்த்து சேர்த்து வச்சு விட்டுட்டேன்.
இதெல்லாம் வச்சு விட்டுட்டு தண்ணி விட்டுட்டு பார்த்தீங்கன்னா சாயந்தரம் நல்லா ஒரு ஆறு ஏழு மணி போல் மழையும் வந்துருச்சு. நான் கூட சரி நல்லா செடி வந்து நல்லா உயிர் உயிர் பிடிச்சிரும் அப்படின்னு நினச்சேன். அதே மாதிரி வச்ச செடி எல்லாமே சூப்பராக வந்துருச்சுங்க. அப்படியே சோர்ந்து போய் கீழே அப்படியே தரையோட தரையாக கிடந்த செடிகள் எல்லாமே நல்லா அப்படியே உயிரோட்டமாக அப்படியே மேலெழும்பி வந்துருச்சு. நான் வந்து அடுத்த பதிவில் உங்களுக்கு அதை நான் காட்டுறேன். ஏன்னா தொடர்ந்து ஈவினிங் ஆனாவே மழை வர ஆரம்பிக்குது. கரெக்டாக அந்த செடிகளுக்கு தேவையான தண்ணி அப்படியே நச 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 நசன்னு ஒரு அரை மணி நேரம் வந்து பேஞ்சிட்டு அப்புறம் போயிடுது. அதனால அந்த செடிகளுக்கு நல்லா இருக்குது. அந்த தண்ணி படுற உடனே நல்லா செடிகள் வந்து வச்சது எல்லாமே வந்துருச்சு. அப்புறம் இந்த முருங்கைக்கட்டையெல்லாம் ஃபஸ்ட்டு மொதல் அப்பா அம்மா வந்திருந்தப்போ அப்பா எல்லாம் ஊண்டி விட சொன்னேன். அது என்னமோ அந்த கட்டை வரவே இல்லை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அது வெட்டி போட்டு ஒரு வாரம் வரைக்கும் கிடந்தது. அதுக்கப்புறம் தான் சரி ஒரு வேளை தழைஞ்சு வருமோ என்னமோன்னு அப்பா வந்திருந்தப்போ அதெல்லாம் வச்சு விட்டாங்க. கொஞ்சம் நல்லா தழைஞ்சு தான் வந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் அந்த ஒரு டூர் போனோம்ல, ஒரு நாலு நாலு நாள் பக்கம் போயிட்டோம்ல, இப்போ நல்ல வெயிலும் கூட அந்த தண்ணி இல்லாமல் அப்படியே லைட்டாக காய ஆரம்பிச்சுது. அப்புறம் அப்படியே ஒரு மாதிரி காஞ்சி போயிருச்சு. சரின்ட்டு ஒரு மூணு கட்டை இருந்தது, மூணுமே அதே மாதிரி தான் தழைஞ்சு வந்த கட்டைகள் எல்லாமே அப்படியே ஆயிடுச்சு. சரி அதை தூக்கி வெளியில் போட்டுடலாம், ஏன் இடத்த மறைச்சிட்டு இருக்கோன்னு சொல்லிட்டு அப்புறம் அதெல்லாமே கழட்டி எல்லாத்தையும் வெளியில் போட்டுட்டேன். ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க, அக்கா வந்து இவ்வளோ நெருக்கமாக வைக்கவே கூடாது செடிகளை, உங்களுக்கு வந்து காய்கள் வந்து நிறைய கொடுக்காது அப்படின்னு சொன்னாங்க. அது எனக்குமே தெரியும் சிஸ்டர். ஏன் அப்படின்னா நம்மெல்லாம் வந்து விவசாய குடும்பத்துலேருந்து தான் வந்தோம். அப்பா அம்மா எல்லாமே வந்து விவசாயம் தான். நம்ம பிறந்து வளர்ந்ததுலேருந்து பார்த்தவங்க பார்த்ததே வந்து ஃபுல்லாகவுமே விவசாயம்தான். அப்போது கடலை வந்து போடுவோம். இந்த மாதிரி தக்காளி செடி வச்சு நான் பார்க்கல, மிளகாய் செடி வைப்பாங்க. வருஷம் வருஷம் வந்து மிளகாய் செடி வச்சுருவாங்க. அப்போல்லாம் விவசாயம் பண்ணி முடிச்சதோடனே, அதாவது அறுவடை பண்ண உடனே, நெல் அறுவடை பண்ண உடனே பார்த்தீங்கன்னா அடுத்த பட்டமாக வந்து இந்த வெயில் கால பட்டமாக வந்து வெயில் காலத்துக்கு எந்த பயிரெல்லாம் வருமோ அதுகளை வச்சு விட்ருவாங்க. இல்லை கம்மாயில் வந்து தண்ணி வந்து நிறைய இருக்குது, அடுத்த போக விளைவிக்க முடியும் அப்படின்னா அதுக்கான பயிர்கள் அந்த உளுந்து, மின்னி பயிருன்னு சொல்லுவாங்க, ரொம்ப குட்டியாக இருக்கும்ல கருப்பு கலரில் அந்த ப பச்சை பயிறு, இதெல்லாமே வந்து வச்சு விட்ருவாங்க. ஃபுல்லாக வந்து வெ விவசாயம் பண்ணுவாங்க. அதுக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணி தேவைப்படும். இந்த பருத்தி மிளகா அதுக்கெல்லாம் வந்து அவ்வளோவா தண்ணி தேவைப்படாது. அப்போ அந்த தண்ணியை பார்த்துட்டு கம்மாயில் எவ்வளோ தண்ணி இருக்குது, இது யார் யார் விவசாயம் பண்ணுறாங்க, எல்லாருக்குமே இந்த தண்ணி வருமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்து பேசி அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரும் இது மாதிரி விவசாயங்கள்லாம் பண்ணுவாங்க. அப்போ அந்த வெயில் காலத்துக்கான பயிர்கள் வந்து இந்த மிளகா ப கண்டும் பருத்தி கண்டு இது வைப்பாங்க.
அப்போல்லாம் சின்ன பிள்ளையில செய்கிறதா நம்மளுக்கு இப்போ நாம் செய்கிறோம். இனி நம்ம ப காலத்தில் நம்ம காலத்துக்கு அப்புறம் பசங்கள்லாம் இதெல்லாம் செய்வாங்களா என்ன அப்படிங்கிறதெல்லாம் பெரிய கேள்விக்குறி தான் இல்லையா? அதனால் நம்மளுக்கு பிடிச்சதை நம்ம வந்து செஞ்சுட்டு அப்படியே வாழ்ந்துட்டு போயிட்டே இருக்கலாம். அப்புறம் உள்ளே அந்த பறித்த அந்த வேஸ்ட்டு புல்லெல்லாம் இருந்ததில்ல, சாக்கு அந்த கட்டை எல்லாத்தையுமே எடுத்துக்கொண்டு போய் ஒரு ஓரத்தில் போட்டுட்டேன். போட்டு வச்சுட்டு அப்புறம் எல்லா செடிகளும் ஓரளவுக்கு வச்சு விட்டுட்டேன். கொஞ்சம் இருந்தது. சரி அதுக்குள்ளே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு காஃபி ஒன்று குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து வேலை செய்வோம் அப்படின்ட்டு அடுத்த வேலைக்கு கிளம்பிட்டேன். அப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் காய்கறிலாம் வெட்டிட்டு கத்திரி விதைகள்லாம் அந்த பூச்சி விதைகள்லாம் இருக்கிறத நான் உள்ள கார்டனுக்குள்ளே தான் போடுவேன். அந்த தக்காளி, அழுகுன தக்காளி இதெல்லாமே. அதிலிருந்து சில செடிகள்லாம் குட்டி குட்டியாக அந்த மழை ஈரத்துக்கு தழைஞ்சி வந்திருந்தது. கத்திரி செடியெலாம் இப்போ ஒரு இடத்துலலாம் பார்த்து, அதாவது நம்ம பாத்தி கட்டி வச்சது மாதிரியே வந்து நல்லா தழைஞ்சி வந்துட்டு இருக்குது. சரி அது இப்போதைக்கு இன்னும் கொஞ்சம் பெருசாக வரட்டும் அப்படின்ட்டு அந்த இடத்த அப்படியே விட்டுட்டேன். நிறைய செடிகள் உள்ளே இருக்குது, குட்டி குட்டியாக வந்திருக்குது. இப்போ தான் அந்த விதைகள் போட்டு விட்டது எல்லாமே முளைச்சிருக்குது. மிளகாய் செடி வந்திருக்குது, பப்பாளி செடி வந்திருக்குது, அதுபோல் இந்த கத்திரி செடியும் நிறைய வந்திருக்குது. அதுக்கப்புறம் ஒரு காஃபி குடிச்சிட்டு அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். ஆசையில் பாத்தி கட்டி அந்த பாட்டு, அது வந்து ரொம்ப ஹிட்டான ஒரு பாட்டு. இந்த செடி வைக்க வ வைக்க போகையிலே நம்ம வந்து டக்குன்னு நம்மளே பா பாடின பாட்டு வந்து அந்த பாட்டு தான் பாடிக்கிட்டே வந்து வேலைகள் செஞ்சேன். கேட்டுக்கிட்டே வந்து வேலைகள் செஞ்சிட்ருந்தேன் இன்னொரு மொபைலில். அப்போது உட்காந்துட்டு அந்த ஷார்ட்ஸ் வீடியோ உங்களுக்கு ஒன்று கொடுத்துருப்பேன். அது எனக்கே வந்து சிரிப்பு வந்துருச்சு. ஏன் அப்படின்னா அந்த எடுத்து அந்த படத்தில் வந்து கௌதமி வந்து இப்படி கையெடுத்து கும்பிட்டுட்டு தான் வந்து பயிர் வந்து ந நடவு செய்வாங்க. எங்கள் ஊரில் இன்னுமே பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நடவு செய்ய போகிறவங்க எல்லாருமே சரி, அது பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும், ஃபஸ்ட்டு அந்த பயிர் எடுத்து கையில் வச்சுட்டு கும்பிட்டுட்டு தான் வந்து சூரிய பகவானை கிழக்கு பார்த்து நின்று கும்பிடுவாங்க. கும்பிட்டுட்டு தான் வந்து நடவு செய்ய ஆரம்பிப்பாங்க. எப்போதுமே நாம் அந்த பழக்கத்தெல்லாம் வச்சுக்கிறது நல்லது. இதெல்லாம் ஒரு உயிர், இதெல்லாம் நமக்கு வந்து பலன் கொடுக்கக்கூடியது இல்லையா? அதனால் நானுமே அதே மாதிரி கிழக்கு பார்த்து நின்று சாமி கும்பிட்டு தான் மறுபடியும் எல்லா செடிகளையுமே வச்சு விட்டேன். அப்போது அந்த பாட்டுகளெல்லாம் கேட்டுக்கிட்டு அப்படியே வந்து இதை இந்த வேலைகள்லாம் செய்கிறதுக்கு நல்ல ஒரு ஹாப்பியாக இருந்தது. அப்போ உட்காந்துட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். ஏன்னா ஃபுல்லாக அந்த சைடு ஃபுல்லாக வச்சு விட்டுட்டேன்னா கொஞ்சம் டயர்டு ஆயிடுச்சு, நல்ல வெயிலும் கூட அப்போ. அதுக்கப்புறம் அந்த ஷார்ட்ஸு போட்டுட்டு ஒரு காஃபியை குடிச்சிட்டு வர வந்தேன்னா மணி நாலு மணி ஆயிடுச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா நல்லா காற்று அடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. அப்போ வேலை செய்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. நான் அப்போ தான் நினச்சேன், அடாடா ஒரு நாலு மணிக்கு மேலே கூட வச்சுருந்தா இவ்வளோ டயர்டாக ஆயிருக்காதோ, நல்ல வெயிலில் போய் வேலை செஞ்சோன்னா ரொம்பவுமே டயர்ட் ஆயிடுச்சு. வெயிலாக இருந்தாலும் உள்ளே வந்து நிழல் தான் இருக்கும், அந்த தென்னை மரத்து நிழல் இருக்கும், இருந்தாலும் அந்த வெக்கை அடிக்கிறது அதெல்லாம் ஒரு மாதிரி இருந்தது. ஆனால் ஈவினிங் திரும்ப நான் இப்போ வந்து வச்சிட்ருக்கேன் பாருங்கள். இந்த டயத்தில் வந்து சூப்பராக இருந்தது. அந்த கிளைமேட் வந்து நல்லா டக்குன்னு மாறிடுச்சு, மழை வர்ற மாதிரி, நல்ல காற்றும் கூட நல்லா இருந்தது வேலை செய்கிறதுக்கு.
அதுக்கப்புறம் எல்லா செடியும் வச்சு விட்டுட்டு வச்சு விட்ட செடிகளுக்கெல்லாம் அப்படியே லாஸ்ட்லேருந்து நான் வச்சு எந்த அளவுக்கு வச்சு விட்டேனோ அந்த வரைக்குமே ஃபுல்லாக வந்து தண்ணி விட்டுட்டேன். இன்னும் ஒரு கட்டு தக்காளி செடி அப்படியே இருந்தது, அது கொஞ்சம் வாடின மாதிரி இருந்தது. மறுபடியும் அது ஒரு டப்பில் தண்ணி பிடிச்சி வச்சுட்டேன். இன்ன வரைக்கும் அது அது வைக்கவே இல்லை, அப்படியே தான் வச்சுருக்கேன். சரி, இப்போது மறுபடியும் நேற்று ஞாயிற்றுக்கிழமை இல்லை, நேற்று கொஞ்சம் கார்டன்லாம் வந்து ஒரு ஆளை வர சொல்லி கம்ப்ளீட்டாக அந்த சைடு ஃபுல்லாக புதராக இருந்தது, அதெல்லாம் க்ளீன் பண்ணி விட சொல்லியிருக்கேன். இன்றைக்கி ஈவினிங் தான் அந்த தக்காளி எல்லாம் மறுபடியும் கொஞ்சம் இருக்கிறதெல்லாம் அந்த ஒரு பிடி தக்காளி கண்டு இருக்குது நாற்று, அதை ஃபுல்லாக வச்சு விடணும். இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு அந்த சைடு உள்ள அந்த கார்டன்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. இந்த கார்டன் சைடு எனக்கு எப்போதுமே ரொம்ப பிடிக்கும். அதாவது வந்து காய் வெட்ட உட்காந்தாலும் இந்த சைடு தான் வந்து உட்காருவேன். ஒரு வெங்காயம் உரிக்கிறதுனாலும் இந்த சைடு வந்து உட்காந்துக்குவேன். சாப்பிட்றதுக்கும் இந்த சைடே வந்து உட்காந்துக்குவேன். டீ குடிக்க, காஃபி குடிக்க எதாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ஹால் பக்கமே போகிறதே இல்லை, இந்த கார்டனுக்குள்ளேயே வந்து உட்காந்துக்கிறது. அது நல்லா இருக்கும். அந்த பச்சை பசேல் இருக்கிறத பார்த்துட்டே இருந்தாவே நம்மளுக்கு பசிக்காதுன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சைடு வந்து உட்காந்துட்டோம் அப்படின்னா மனசுக்கும் ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். அப்படியே நமக்கு பிடிச்ச பாட்டுகளை கேட்டுக்கிட்டு அப்படியே உட்காந்துட்டு இருந்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப மனநிறைவாக இருக்கும். அவ்வளோதான், ஃபுல்லாக அந்த சைடு ஃபுல்லாக தண்ணி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ஒரு ரெண்டே ரெண்டு கண்டு மட்டும் அந்த இடத்துல தண்ணி விடும்போது கிடந்தது அந்த மிளகா நாற்று. சரின்னா அதையும் அப்புறம் எடுத்து ஒரு பக்கம் வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த சைடு முன்னாடியுமே வந்து வச்ச செடிகளுக்கெல்லாம் அப்படியே தண்ணி விட்டாச்சு. வாழைக்கண்டு நல்லா சூப்பராக எல்லா கண்டுமே நல்லா தழைஞ்சு வந்துட்டுருக்குது. எவ்வளோதான் கஷ்டம் இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி மரம் செடிகள் வச்சு வளர்த்தோம் அப்படின்னா அந்த கஷ்டங்கள்லாம் அப்படியே குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய வீட்லேயுமே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் இடம் இருந்தாலும் சரி இது மாதிரி வாழைக்கண்டு வச்சு விடுங்க. உங்களுக்கு பிடிச்ச வந்து காய்கறி பயிர்களை வந்து நட்டு விடுங்க. அது வந்து ரொம்ப மனசுக்கு வந்து ரொம்ப ரிலாக்ஸாக கொடுக்கும். இன்னொன்று வந்து மரம் வந்து கண்டிப்பாக எல்லாருமே வச்சு வளர்க்கணுங்க. நமக்கு அப்புறம் நம்மளுடைய குழந்தைகளுக்கு அடுத்த சந்ததிக்கு வந்து நாம் வந்து செஞ்சுட்டு போகிற ஒரே வேலை மரங்கள் வச்சு விட்டு போகணும். அதனால் எல்லாரும் முடிஞ்ச அளவுக்கு வந்து மரங்கள் வைங்க. கொஞ்சம் இடம் இருந்தாலும் அந்த இடத்துக்கு எந்த மரம் வச்சா நல்லா இருக்குமோ அந்த மரத்தை வாங்கியாந்து வச்சு விடுங்க. கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.